உறவுகளுக்கு வணக்கம். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா முருகண்டிக்கும் இரணமலுக்கும் இடையில ஏனியன் ரோட்லயே நிக்கிறோம். ஏனியன் ரோட்டுலயே இதுல ஒரு காணி சரியா ஒரு ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஏனியன் ரோட்டு கரையிலேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு காணி வேணும், ஆஹ் கடைகள் போடக்கூடிய மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இதுதான் பாருங்க அந்த காணி, இதுதான் அந்த காணி. ஏனியன் ரோட்டு இடை ரோட்லயே ரோட்டு அருகாமையில தான் அந்த காணி இருக்கு. இது பக்கத்துல எல்லாம் பெருசா கடையெல்லாம் கட்டியிருக்காங்க, அங்கால ஹோட்டல் எல்லாம் கட்டியிருக்காங்க. இதுதான் இடம், இதுதான் அந்த காணி பாருங்க. ஃபுல்லா ஏஎன் ரோட்டுக்கும் இதுக்கும் பக்கத்திலேயே தான். இதுல ஒரு சின்ன ஒரு ஆறு ஒன்று ஓடுது, இந்த பக்கம் காணி. இதுதான் தென்னந்தோப்பு சோழ காணி பாருங்க இந்த காணி. வாங்க வீடியோக்குள்ள அந்த காணியை ஃபுல்லா நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. வீடியோ பாத்தீங்கன்னா இதுல ஒரு கடையும் போட்டிருக்காங்க. இது அப்படியே தான் சேர்த்து கொடுக்க போறாங்களாம். அப்படியே இந்த கடை, இந்த காணி எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து கொடுக்குறாங்க. முன்னுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் தூண் போட்டு நல்லா நீட்டா எல்லாம் வேலியெல்லாம் அடைச்சிருக்காங்க. ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இல்லை. இது வந்து இந்த காணி வந்து அறுதி உறுதி காணி, எந்த ஒரு விதத்திலையும் எந்த சிக்கலும் வராது. உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து எல்லாம் காட்டலாம். நீங்க அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கடைசியில அந்த ரேட் எல்லாம் நான் காட்டுறேன். வாங்க அந்த வீடியோ பாருங்க, காணிக்குள்ள போவாங்க. இதுதான் பாருங்க மெயின் பாதை, அந்த காணிக்கு போகக்கூடிய மெயின் பாதை. இந்த ரோட்ல இருந்து சரியா ஒரு பதினஞ்சு மீட்டர் கூட வராது இந்த காணிக்கு போகக்கூடிய பாதை பாருங்க. நல்லா உங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு ஏனியன் ரோட்டு ஓரத்துல காணி வேணும், காணி இருந்தா பார்த்து சொல்லுங்க, அது உறுதி காணி வேணும்னு. இது வந்து அறுதி உறுதி காணி பாருங்க. ஃபுல்லா எல்லாம் தென்னந்தோப்பு காணி. வாங்க ஃபுல்லா உள்ளுக்கு பார்ப்போமாங்க. வீடெல்லாம் நீட்டா கட்டி வச்சிருக்காங்க. நல்லா சோழியான காணி, அழகான காணி. உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய கஷ்டங்களும் வராது பாருங்க. எல்லாம் காய்க்கிற தென்னம்பிள்ளைகள் தான் வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா வளமா வச்சிருக்காங்க அந்த காணி. அங்கால கொஞ்சம் பள்ளம், இந்த பக்கம் எல்லாம் மேட்டு காணி. நல்லா அழகான வீடு கட்டியிருக்காங்க பாருங்க. எப்படி வீடுன்னு வாங்க, எல்லாம் கொங்கிரீட் போட்டு நீட்டா வச்சிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில அந்த காணிக்குரிய வீடியோல உங்களுக்கு ரேட் எல்லாம் நான் சொல்லுவேன். கிணறு கட்டியிருக்காங்க, மோட்டர்லாம் போட்டிருக்கு. எல்லாம் பெரிய தென்னம்பிள்ளைகள் தான், காய்க்கிற தென்னம்பிள்ளைகள். எல்லாம் நல்ல மதிப்புக்குரிய இடமான அந்த இடம் வந்து பாருங்க. ஃபுல்லா அந்த வீட்டை பாருங்க, எவ்வளவு அமைப்பா நீட்டா கட்டியிருக்காங்கன்றதை மட்டும் பாருங்க. எல்லாம் நல்லா நீட்டா சோவா கட்டியிருக்காங்க. நீங்க எடுத்து இந்த காணி எடுத்து கூட நீங்க இந்த வீட்டை வளப்படுத்தலாம். இல்ல இதே மாதிரி நீங்க பெயிண்ட்களை அடிச்சு புதுசா எடுக்கலாம். மற்ற அங்காலையும் காணி பெருசா இருக்கு, வீடுகள் கட்டலாம், கடை கட்டக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க காட்டணும் பாருங்க. இந்த காணி இந்த துண்டும் பாருங்க, இப்படி ஏனியன் ரோட்டு கரையில இருக்கு. இதுல நீங்க ஹோட்டலில் கட்டலாம், கடைகள் கட்டி விடலாம். அதுல ஒரு சரியா நாலு அஞ்சு கடை கட்டலாம். அதுல அப்படியே மெயின் ரோடு ஓரத்துல இந்த தகரத்தை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தகரத்தை எடுத்தா ஏனியன் ரோட்டு கரையிலேயே தான் இந்த காணி அமையுது பாருங்க. இந்த முன் துண்டு அப்படியே அதுல ஏற்கனவே அவங்க ஒரு கடை போட்டிருக்காங்க. மற்ற அதுல வேம்பு ஒன்று நிக்குது.
அம்மா இதுல எத்தனை தென்னம்பிள்ளை அம்மா இருக்குதுல? இங்க இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சரியா நாற்பது தென்னம்பிள்ளை இருக்கு. நாற்பது தென்னம்பிள்ளையும் காய்க்கிற தென்னம்பிள்ளை, நாற்பது தென்னம்பிள்ளையும் காய்க்கிற தென்னம்பிள்ளை.
காய்ச்சி தென்னம்பிள்ளை.
வாங்க பின்னுக்க பார்ப்போம். பின்னுக்கையும் காணி பெரிய காணி இருக்கு. வாங்க, சரியா ஒரு ஏக்கர் காணி இந்த காணி இங்க ஒரு ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேலி வந்து வேலிக்கு எல்லா மூலையிலையும் எல்லக்கல் போட்டிருக்கு. அறுதி உறுதி காணி தானே, அப்ப சரியான டாக்குமெண்ட்ஸ் ஆவணம் எல்லாம் இருக்கு. ஒரு சைட்ல இந்த சைட்ல ஃபுல்லா தகரம் அடிச்சிருக்காங்க. ஆறு அடி உயரத்துக்கு தகரம் அடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த உங்களுக்கு பார்த்தா அந்த வீடியோ பார்த்தா தெரியும், ஃபுல்லா ஆறு அடி உயரத்துக்கு வந்து தகரம் பதிச்சிருக்காங்க. இங்காலையும் கொஞ்சம் காணி அந்த துண்டு வரைக்கும் காணி இருக்கு. சரியா ஒரு ஏக்கர் காணி சொல்லியிருக்காங்க. ஒரு அஞ்சு பனைமரம் நிக்குது. தென்னை மட்டும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தென்னம்பிள்ளை நிக்குது. மூலக்கை வீடு முன்னுக்க நல்ல அழகான வீடு தான் கட்டியிருக்காங்க. நீங்க பெயிண்டுகள் அடிக்கலாம். இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவையான ஆட்கள் இந்த காணி. சரி சரி காணியை பாருங்க, ஃபுல்லா இருக்கா பாருங்க.
அருமை, நல்ல அருமை.
நல்ல அழகான காணி. நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்னட்ட. நல்ல அழகான காணி, ரோட்டு ஓரத்துல உறுதி அறுதி உறுதி காணி இருந்தா பாருங்கன்னு சொல்லி அதான் அந்த காணி காட்டியிருக்கேன். வாங்க மற்ற டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்க. சரி, பின்னுக்கு பாருங்க டவர்லாம் இருக்கு. இதுக்கு இந்த காணிக்கு பின்னுக்கே கார்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த கார்மெண்ட்ஸ் பின்னுக்கே தான் இருக்கு. இதுல சரியா ரெண்டு கார்மெண்ட்ஸ் இருக்கு. பெரிய ஒரு சிட்டியான இடம், மற்ற கேம்பஸ் இருக்கு. வாங்க உங்களுக்கு ஃபுல்லா எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் காட்டுறேன். வாங்க தம்பி. இது பாத்தீங்கன்னா இந்த காணிக்கு முன்னுக்கு ஒரு ஏக்கர் காணிக்கு முன்னுக்கே பிரதேச சபையால கடை கட்டி கொடுத்துருக்காங்க. அஞ்சு கடை கட்டி கொடுத்துருக்காங்க. ஓபன் பண்ணல. இந்த வருஷத்துக்குள்ள, இந்த வருஷம் ரெண்டாம் மாசம் மூன்றாம் மாசத்துக்குள்ள ஓபன் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. இந்த ஏரியா வந்து சிட்டி ஏரியா. இதுல இருந்து சரியா ஒரு அஞ்சூறு மீட்டர் போனீங்கன்னா முருகண்டி கோயில் வருது. முருகண்டி கோயில் இதுல இருந்து சரியா ஒரு நூறு மீட்டர் தூரத்துல ஜிஎஸ் ஆபீஸ் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கிளிநொச்சி, இந்த பக்கம் கிளிநொச்சி இரணாமாடு கிளிநொச்சி சந்தி. இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாம் பக்கத்துல கார்மெண்ட் இருக்கு, பேங்க் இருக்கு, எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. எல்லாமே இந்த இடத்துல அமையக்கூடிய இடம், நல்ல வளமான இடம். வந்து இந்த காணிக்குரிய ரேட்டுகள் எல்லாம் நீங்க முதலாளியோட கதைக்கலாம். அதுக்குரிய நம்பர் எல்லாம் நான் போறேன், அவங்களோடய கான்டாக்ட் பண்ணி நீங்க ரேட்டுகள் என்ன மாதிரி நீங்க டீட்டெயிலா விசாரிக்கலாம் நீங்க. ஏன்னா இது மெயின் இடத்துல இருக்கிற அந்த ரேட்டுகள் எல்லாம் சொல்ல இயலாது. அதனால நீங்க நேரடியா வந்து முதலாளியோட கதைச்சு அந்த ரேட்டுகளை நீங்க கதைக்கலாம். Okay, bye.